தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. தமிழ் வேதாகம கேள்விகள் என்கிற எங்கள் யூடியூப் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இந்த வீடியோவில் யாக்கோபின் பிள்ளைகளைக் குறித்து காணலாம். வீடியோவை பார்ப்பதற்கு முன்னால் நீங்கள் இன்னும் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை எனில் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள். உங்கள் ஒவ்வொருவரின் சப்ஸ்கிரிப்ஷன் மற்றும் லைக் தேவ வார்த்தையை அதிகமாக பகிர எங்களை ஊக்குவிக்கும். லேயாளும் ராகேலும் யாக்கோபுக்கு மனைவியாக கொடுக்கப்பட்ட பிறகு யாக்கோபு லேயாளைப் பார்க்கிலும் ராகேலை அதிகமாக நேசித்தான். லேயாள் அற்பமாக எண்ணப்பட்டதை தேவன் கண்டதினால் அவள் கர்ப்பந்தரிக்கும்படி செய்தார். லேயாள் யாக்கோபுக்கு ஒரு குமாரனைப் பெற்றாள். கர்த்தர் தன் சிறுமையை பார்த்தார் என்றும் இப்பொழுது தன் புருஷன் தன்னை அதிகமாக நேசிப்பார் என்றும் சொல்லி அவனுக்கு ரூபன் என்று பெயரிட்டாள். ரூபன் லேயாளுக்குப் பிறந்த முதலாவது குமாரன். இவனே யாக்கோபுக்கும் பிறந்த முதலாவது குமாரன் ஆவான். லேயாள் மீண்டும் யாக்கோபுக்கு ஒரு குமாரனைப் பெற்றாள். தான் அற்பமாய் எண்ணப்பட்டதை கர்த்தர் கேட்டருளி தனக்கு அந்த குமாரனை கொடுத்தார் என்று சொல்லி அவனுக்கு சிமியோன் என்று பெயரிட்டாள். சிமியோன் லேயாளுக்குப் பிறந்த இரண்டாவது குமாரன். இவனே யாக்கோபுக்கும் பிறந்த இரண்டாவது குமாரன் ஆவான். லேயாள் மீண்டும் யாக்கோபுக்கு ஒரு குமாரனைப் பெற்றாள். தன்னுடைய புருஷனுக்கு தான் மூன்று குமாரரைப் பெற்றபடியால் அவர் இப்பொழுது தன்னோடே சேர்ந்து இருப்பார் என்று சொல்லி அவனுக்கு லேவி என்று பெயரிட்டாள். லேவி லேயாளுக்குப் பிறந்த மூன்றாவது குமாரன். இவனே யாக்கோபுக்கும் பிறந்த மூன்றாவது குமாரன் ஆவான். லேயாள் மீண்டும் யாக்கோபுக்கு ஒரு குமாரனைப் பெற்றாள். இப்பொழுது கர்த்தரை துதிப்பேன் என்று சொல்லி அவனுக்கு யூதா என்று பெயரிட்டாள். யூதா லேயாளுக்குப் பிறந்த நான்காவது குமாரன். இவனே யாக்கோபுக்கும் பிறந்த நான்காவது குமாரன் ஆவான். லேயாளுக்கு பிள்ளை பேறு நின்று போயிற்று. ராகேல் தான் பிள்ளை பெறாததை அறிந்ததினால் தன் வேலைக்காரியாகிய பில்காளை யாக்கோபுக்கு மனைவியாகக் கொடுத்தாள். பில்காள் யாக்கோபுக்கு ஒரு குமாரனைப் பெற்றாள். தேவன் தன் வழக்கை தீர்த்தார், தன்னுடைய சத்தத்தைக் கேட்டு தனக்கு ஒரு குமாரனைக் கொடுத்தார் என்று சொல்லி ராகேல் அவனுக்கு தாண் என்று பெயரிட்டாள். தாண் பில்காளுக்குப் பிறந்த முதலாவது குமாரன். இவன் யாக்கோபுக்கு பிறந்த ஐந்தாவது குமாரன் ஆவான். பில்காள் மீண்டும் யாக்கோபுக்கு ஒரு குமாரனைப் பெற்றாள். தன்னுடைய சகோதரியை போராடி மேற்கொண்டதாகச் சொல்லி ராகேல் அவனுக்கு நப்தலி என்று பெயரிட்டாள். நப்தலி பில்காளுக்குப் பிறந்த இரண்டாவது குமாரன். இவன் யாக்கோபுக்கு பிறந்த ஆறாவது குமாரன் ஆவான். லேயாள் தன் வேலைக்காரியாகிய சில்பாளை யாக்கோபுக்கு மனைவியாகக் கொடுத்தாள். சில்பாள் யாக்கோபுக்கு ஒரு குமாரனைப் பெற்றாள். ஏராளமாகிறது என்று சொல்லி லேயாள் அவனுக்கு காத் என்று பெயரிட்டாள்.
காத் சில்பாளுக்குப் பிறந்த முதலாவது குமாரன். இவன் யாக்கோபுக்குப் பிறந்த ஏழாவது குமாரன் ஆவான். சில்பாள் மீண்டும் யாக்கோபுக்கு ஒரு குமாரனைப் பெற்றாள். தான் பாக்கியவதி என்றும் ஸ்திரீகள் தன்னை பாக்கியவதி என்பார்கள் என்றும் சொல்லி லேயாள் அவனுக்கு ஆசேர் என்று பெயரிட்டாள். ஆசேர் சில்பாளுக்குப் பிறந்த இரண்டாவது குமாரன். இவன் யாக்கோபுக்குப் பிறந்த எட்டாவது குமாரன் ஆவான். ராகேல் லேயாளிடம் தூதாயீம் கனிகளைப் பெற்றுக்கொண்ட பிறகு தேவன் லேயாளுக்கு செவி கொடுத்தார். லேயாள் மீண்டும் யாக்கோபுக்கு ஒரு குமாரனைப் பெற்றாள். தன் வேலைக்காரியை தன்னுடைய புருஷனுக்கு கொடுத்த பலனை தேவன் தனக்கு தந்ததாக சொல்லி லேயாள் அவனுக்கு இசக்கார் என்று பெயரிட்டாள். இசக்கார் லேயாளுக்குப் பிறந்த ஐந்தாவது குமாரன். இவன் யாக்கோபுக்கு பிறந்த ஒன்பதாவது குமாரன் ஆவான். லேயாள் மீண்டும் யாக்கோபுக்கு ஒரு குமாரனைப் பெற்றாள். தேவன் தனக்கு நல்ல ஈவை தந்தார் என்றும் தன்னுடைய புருஷனுக்கு ஆறு குமாரரை பெற்றபடியால் அவர் தன்னோடே வாசம் பண்ணுவார் என்றும் சொல்லி லேயாள் அவனுக்கு செபுலோன் என்று பெயரிட்டாள். செபுலோன் லேயாளுக்குப் பிறந்த ஆறாவது குமாரன். இவன் யாக்கோபுக்கு பிறந்த பத்தாவது குமாரன் ஆவான். பின்பு லேயாள் யாக்கோபுக்கு ஒரு குமாரத்தியை பெற்றாள். அவளுக்கு தீனாள் என்று பெயரிட்டாள். வேதாகமத்தில் குறிப்பிட்டவைகளில் இருந்து தீனாள் மட்டுமே யாக்கோபுக்கு பிறந்த ஒரே குமாரத்தி ஆவாள். தேவன் ராகேலை நினைத்தருளினார். ராகேல் யாக்கோபுக்கு ஒரு குமாரனைப் பெற்றாள். தேவன் தன் நிந்தையை நீக்கிவிட்டார் என்றும் இன்னும் ஒரு குமாரனை கர்த்தர் தனக்கு தருவார் என்றும் சொல்லி ராகேல் அவனுக்கு யோசேப்பு என்று பெயரிட்டாள். யோசேப்பு ராகேலுக்கு பிறந்த முதலாவது குமாரன். இவன் யாக்கோபுக்கு பிறந்த பதினோராவது குமாரன் ஆவான். பெத்தேலில் இருந்து புறப்பட்டு எப்பிராத்தா வர கொஞ்ச தூரம் இருக்கையில் ராகேல் யாக்கோபுக்கு மீண்டும் ஒரு குமாரனைப் பெற்றாள். ராகேல் மரணகாலத்தில் தன் ஆத்துமா பிரியும் போது அவனுக்கு பெனோனி என்று பெயரிட்டாள். யாக்கோபு அவனுக்கு பென்யமீன் என்று பெயரிட்டான். பென்யமீன் ராகேலுக்கு பிறந்த இரண்டாவது குமாரன். இவன் யாக்கோபுக்கு பிறந்த பனிரெண்டாவது குமாரன் ஆவான். இவ்வாறாக யாக்கோபு பனிரெண்டு குமாரரையும் ஒரு குமாரத்தையும் பெற்றதாக வேதாகமத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வீடியோவில் குறிப்பிட்டவைகளுக்கான இருப்பிடம் ஆதியாகமம் இருபத்தொன்பதாம் அதிகாரம் முப்பதாவது வசனத்திலிருந்து முப்பதாவது அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம் வரை மற்றும் ஆதியாகமம் முப்பத்தைந்தாம் அதிகாரம் பதினாறாம் வசனம் முதல் பதினெட்டாம் வசனம் வரை. இந்த வீடியோவை குறித்து உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இந்த வீடியோ உங்கள் வேதாகம அறிவை பெருக்கிக் கொள்ள உதவியாக இருந்தால் இதை உங்கள் உறவினர் மற்றும் நண்பர்களுக்கு ஷேர் செய்யும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.